Vijay அவர்களுடைய இந்த அரசியல் வருகையை நான் முழு மனதோட வரவேற்கிறேன். இப்போ இருக்கிற தமிழ்நாட்டு அரசியல் நிலவரத்துக்கும் இந்திய அரசியல் நிலவரத்துக்கும் மிக முக்கியமான ஒரு தேவையா Vijay அவர்களுடைய அரசியல் வருகையை நான் பார்க்குறேன். இந்த கட்சியுடைய செயல்பாடு எப்படி இருக்க போகுது, அதன் தலைவர் Vijay அவர்களுடைய நடவடிக்கைகள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத இனி வரும் நாட்களில் தான் பார்க்க முடியும். ஆனால் இன்று வெளியிட்ட இந்த அறிக்கை மிகவும் துணிச்சலான சில முக்கியமான அரசியலை பேசக்கூடிய ஒரு அறிக்கையாக இருக்குது. ஒன்று, நிர்வாக சீர்கேடுகள் மற்றும் ஊழல் மலிந்த அரசியல் கலாச்சாரம் ஒருபுறம். இரண்டாவது, நம் மக்களை சாதி மத பேதங்கள் வாயிலாக பிளவுபடுத்த துடிக்கும் பிளவுவாத அரசியல் கலாச்சாரம் மறுபுறம். இந்த ஊழல் ஒழிப்பு அப்படிங்கிறது புதுசாக அரசியல் கட்சி தொடங்குறப்ப எல்லாரும் சொல்லக்கூடிய விஷயம் தான். ஆனால் அதையும் தாண்டி இந்த பிளவுவாத அரசியல் கலாச்சாரம் அப்படிங்கிற அவருடைய கொள்கையை, அரசியல் பாதையை மிக தெளிவாக சொல்லியிருக்காரு. மூணாவது, தமிழ்நாட்டின் மாநில உரிமைகள் சார்ந்து இந்த மண்ணுக்கேற்ற பிறப்பால் அனைவரும் சமம் என்ற சமத்துவ கொள்கை பற்று கொண்ட அப்படிங்கிற இந்த மூணு முக்கியமான விஷயங்களை நம்ம பார்க்கணும். இந்த செக்குலரிசம், ஃபெடரலிசம், ஈக்குவாலிட்டி, இன்க்ளூசிவிட்டி, அனைவருக்கும் உள்ளடக்கிய அரசியல், இது போன்ற பல அம்சங்களை இந்த அறிக்கையில் அவர் சொல்லியிருக்காரு. மறுபடியும் ஒரு நடிகரா தனிநபர் சார்ந்த பிம்ப அரசியல் தேவையா தமிழ்நாட்டுக்கு? அது என்ன தமிழக வெற்றி கழகம் தமிழ்நாடு அப்படின்னு தானே வரணும்? இது போன்ற நிறைய எதிர்ப்புகள் இருக்கலாம். பட் ஆனால் என்னுடைய பார்வை வந்து பார்த்தீங்கன்னா Vijay போன்ற ஒரு மாஸ் ஃபேக்டர் இன்றைய கால அரசியலுக்கு, குறிப்பாக தமிழ்நாட்டு அரசியலுக்கு நிச்சயமாக ஒரு தேவை. வெறும் ஃபெனாட்டிக்காக ஒரு ரசிகர் சார்ந்த ஒரு அரசியல் கட்சியாக இல்லாமல் மக்களுக்கான அரசியல் சக்தியாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. போக போக பார்க்கலாம்.